அம்மா தடி
தேவையாது. மனசுல பெரிய மைக்கேல் ஜாக்சன் நினப்பு. நீங்க சூர்யா மாதிரி பண்ணுங்க, சிம்பு மாதிரி பண்ணுங்க, ஆனா உங்க வயசை மனசுல நினைச்சிட்டு பண்ணுங்க. நீங்க உண்மையிலே யூத் கிடையாதுமா, யூத் மாதிரி மாதிரி.
அக்கா நர்சக்கா ஆக்சுவலா.
சரி சரி, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது. இனிமே எந்த கெட்டப்பும் போட மாட்டேன், சானியாவை நீயே செட்டப் பண்ணிக்கன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே? Thank you.
டேய் நில்றா, நான் வேணா கீழே விழலாம், ஆனா இங்க ஃபெவிகால் போட்டு ஒட்டி வச்சிருக்கனே என் சானியா, அவ கீழே விழவே.
என்னது இது?
தலை பிரம்மாக்கு நாலு பக்கம் தலை இல்லையா?
ரெண்டு பக்கம் தலையா இருக்கு.
பிரம்மாவோட நாலு தலையில இருக்கிற மூளை என் ஒரே தலையில இருக்குது.
பத்து தலை இருக்க ராவணனுக்கே சீதை செட் ஆகல, ராமருக்கு தானே செட் ஆனாங்க. உங்களுக்கு சானியா கிடைக்க மாட்டா, அவங்க அக்கா சாணி தான் கிடைப்பா. நீங்க வேணா பாருங்க, இந்த கால் கட்டு சரியாகிறதுக்குள்ள சானியாவை கரெக்ட் பண்ணி காட்டுறேன்.
ரொம்ப ஓவரா பேசுறானே. சை, இவங்க அப்பா யாருன்னு கண்டுபிடிச்சு சப்பு சப்புன்னு நாலு வைக்கணும். ஆனா ஒரு விஷயம் தெளிவா போச்சு, இனிமே அந்த யூத் பசங்களோட சுத்தக்கூடாது. நம்ம தனியா சுத்தணும்னா தான் நாமள யூத்து நினைச்சு ஏமாறு.
பரபரப்பு.
ஏ ஆச்சி மசாலா சானியாடா. மேடம் ஒரு ஆட்டோகிராஃப்.
மேடம் ஒரு ஆட்டோகிராஃப்.
ஹலோ,
உங்க program super.
நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க.
Thank you.
Thank you madam.
Thank you. Thank you.
உங்க ப்ரோகிராம்ல நான் மிஸ் பண்ணாம பாத்துருவேன் மேடம். மேடம் எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப்.
மேடம் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you.
Thank you madam.
What you want madam?
One fried rice.
சொல்றா முன்சாமி, இது பார்ட்டில எப்படி போச்சு? சரி அத விடுறா, பார்ட்டிக்கு பல பார்ட்டிகள் வந்திருக்குமே, அத பத்தி கொஞ்சம் சொல்ல.
ஓ ஆம், மீதியை நீயே வச்சுக்கோ.
சாரி மேடம், நான் டிப்ஸ் எல்லாம் வாங்குறது இல்ல.
என்னப்பா அது, ஹேண்டிகேப்டா இருக்கே, உனக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு பார்த்தா.
Thank you madam. எனக்கு இங்க நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படி நீங்க யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைச்சா கேஷ் கவுண்டர்ல வெள்ள நிவாரண நிதிக்கான உண்டியல் வச்சிருக்காங்க. நீங்க அதுல போடுங்க மேடம்.
ஒரு ஆட்டோகிராஃப் போடுங்க தலைவா.
சார், ஆட்டோகிராஃப் போடுற அளவுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு சார்?
அட நீங்க வேற சார், ஆட்டோகிராஃப் போடுறதுக்கு தகுதி தேவையில்லை, நல்ல மனசு இருந்தா போதும். நீங்க போடுங்க சார்.
இந்தாங்க சார்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் வாழ்க்கையில வாங்குற ஃபர்ஸ்ட் ஆட்டோகிராஃபே இதுதான். இதுக்கு மேலேயும் ஆட்டோகிராஃப் வாங்குறதுனா ஒருத்தர்கிட்ட வாங்கலாம். அவங்க வேற யாரும் இல்ல, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸோட நாடி நரம்பெல்லாம் துடிக்க வச்சுக்கிட்டு இருக்கிற சானியா மிர்சா, சானியா மிர்சா. வரேங்க.
Hello, excuse me please. Sir, car திடீர்னு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. நான் அவசியமா ப்ரோகிராமுக்கு போகணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா ப்ளீஸ்?
அர்ஜுனா, அர்ஜுனா, எந்த வீடு அர்ஜுனா. என்னங்க தௌசண்ட் what bulb மாதிரி பிரைட்டா இருப்பீங்க, என்ன பார்த்தோன்னா ஜீரோ what bulb மாதிரி சுருங்கிட்டீங்களே.
நீங்கன்னு தெரியாம வண்டி நிறுத்திட்டேன். நீங்க நிச்சயமா எனக்கு ஹெல்ப் பண்ண போறது இல்ல. சாரி, நீங்க போங்க.
நீங்க நிறுத்துன்னு சொன்னா நாங்க நிறுத்தணும், போன்னு சொன்னா போயிடணுமா? ஒரு பொண்ணை தனியா ரோட்ல அம்போன்னு விட்டுட்டு போற அளவுக்கு நாங்க ஒன்னும் பேட் பாய்ஸ் கிடையாது. சரி, ப்ரோக்ராமுக்கு நேரம் ஆச்சுன்னு சொன்னீங்களே, சீக்கிரம் ஏறி உட்காருங்க.
Okay, bye, thank you.
Hello hello hello, என்ன நீங்க மட்டும் thank you சொல்லிட்டு போறீங்க?
ஆ,
ஒரு நிமிஷம்.
என்னது?
ஒன்னது வெயிட் வெயிட், இந்தாங்க பில்லு. என்ன பாக்குறீங்க? மகாபலிபுரத்துல இருந்து மவுண்ட் ரோடு வரதுக்குள்ள ஒரு லிட்டர் பெட்ரோல் காலி. அதுக்கு நாற்பத்தி எட்டு ரூபா அறுபது பைசா ஆச்சு. அதுல முதுகு பூரா ஒரே வலி. ஜண்டு பாம் வாங்கி தேய்க்கணும், அதுக்கு பதினஞ்சு ரூபாய் செலவாகும். இது போக என் காத்துக்கிட்ட புசு புசுன்னு மூச்சு விட்டீங்களே, அதுல என் பாடி ஒரே ஹீட் ஆயிடுச்சுங்க. நாலு இளநீ வாங்கி குடிக்கணும், அதுக்கு நாற்பது ரூபாய். சோ டோட்டலா நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் நூத்தி மூணு ரூபாய் அறுபது பைசா. Give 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 give.
இந்தாங்க இருநூறு ரூபாய். மீதிய டிப்ஸா வச்சுக்கோங்க.
என்னதே டிப்ஸா? அன்னைக்கு டிப்ஸ் வாங்கலாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த ஹோட்டல் பேரர் கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கினேன். அப்பேற்பட்ட நான் உங்ககிட்ட டிப்ஸ் வாங்கினா என் கேரக்டர் அடிபட்டுறாது. அதனால அந்த மீதி மூன்று ரூபா அறுபது பைசாவை நீங்களே டிப்ஸா வச்சுக்கங்க, ஓகேவா? இதோ பாருங்க, நமக்குள்ள நடந்த இந்த ரெண்டு சீனை வச்சு நீங்களும் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல எதுவும் டெவலப் பண்ணிக்காதீங்க. எனக்குள்ள எந்த ஐடியாவும் கிடையாது.
ஹலோ, நில்லு. நீ யாரு? உனக்கு என்ன வேணும்? ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
இப்படித்தாங்க, இப்படித்தான் ஆரம்பிக்கும். போக போக கோவத்தோட வால்யூம் குறைஞ்சு காதலா கன்வெர்ட் ஆயிரும். ஆனா இந்த கருமத்துக்கெல்லாம் கரையறாள் நான் கிடையாதுங்க. நீங்க தலைகீழ நின்னாலும் சரி, நான் உங்களுக்கு கிடைக்க மாட்டேன். என்ன தயவு செஞ்சு மறந்துருங்க.
ஹலோ, ப்ரோகிராம்ல எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ப்ரோகிராம் கேன்சல். ஏன்னா நான் செத்து போயிட்டேன்.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை.
யார் அது?
சாரிம்மா, நானு குப்பை தொட்டி நினைச்சிட்டேன்.
என்ன பீலிங்கு?
அதையாவது யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறாங்க. உன்னை யூஸ் பண்ணாமையே தூக்கி போட்டாங்களே.
அத பத்தி நான் ஃபீல் பண்ணிக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாத.
ஃபீல் பண்ணா வென்றா பண்றது? உன்னால நம்ம ஊர்க்காரங்களுக்கெல்லாம் கேவலமா இருக்குது.
என்னப்பா இங்க துப்புற?
துப்பா வென்றா பண்றது? நீ உன் பொண்டாட்டி ஒருத்தி தான் பொம்பளை நடிச்சு அப்புறம் லோ லோன்னு சுத்துற. அதனால அவளுக்கெல்லாம் கிரு நேரி போச்சு. நீ முதல்ல அவளை கட் பண்ணு. உருளைக்கிழங்கு கலர்ல சேனக்கிழங்கு சைஸ்ல உனக்காக ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன்.
யாருப்பா?
ஏடிவில லவ் உங்கள் சாய்ஸ் பண்றால சானியா.
இவன் நேரம் நல்லா தானே பேசிக்கிந்த, திடீர்னு கரண்ட் கம்பியில கொண்டு கொடுத்து விடுற. அவ கலர் என்ன, என் கலர் என்ன? போப்பா பேச்சா.
Three four.
Sanya, அதை விட இது நல்லா இருக்கு.
No no no, not nice.
வேண்டாமா? சரி.
அக்கா அக்கா, நான் சொன்னேன்ல ஒரு அரை லூசு.
என்ன? ஆமா, ஆமா.
என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்னு, அது இதான்.
லவ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
எங்க ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றான்.
இரு, இப்ப கன்ஃபார்ம் பண்றேன்.
ஹே ஆச்சி மசாலா, மேல வர மேல வர.
கதிர் படத்துல வர்ற ஹீரோ மாதிரி அவன் பூவை எடுத்துட்டு வந்து உன்கிட்ட I love யூன்னு சொல்ல போறான். நீ அவசரப்பட்டு ஓகே சொல்லிடாத. குஷி ஜோதிகா மாதிரி கொஞ்சம் பீலுக்கு பண்ணு.
அட நீ வேற, அவன் என்கிட்ட குடுக்குற மாதிரி வந்து உன்கிட்ட குடுப்பான், நீ அவசரப்பட்டு ஓகே சொல்லிடாத.
இது வெறும் மீட்டர் கேஜ்மா, நாங்க பிராட் கேஜ்ல ஸ்பீடா போயிட்டு இருக்கிறோம்ல.
Excuse me,
Um yes,
இது உங்க ஃப்ளவரா?
ஆ யா.
அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஐயா,
இத்தனோண்டு பையன் மேல இவ்வளவு பெரிய பூ தூக்கி போடுறீங்களே, தலையில அடிப்படி செப்டிக் அடிச்சு பாருங்க. ஹலோ ஹலோ ஹலோ, என்ன பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கலாம் பாக்குறீங்களா? அதெல்லாம் நடக்காதுங்க. மேடம் மேடம் மேடம், இங்க வாங்க வாங்க வாங்க. இவங்க தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய விஐபியா. அப்படி இருக்கும்போது லவ் எவ்வளவு அழகா டீசென்ட்டா நாகரிகமா சொல்லணும். அதை விட்டு இவ்வளவு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பூ தூக்கி போடுறது, கபடி விளையாடுறது, இந்த பம்பரம் விடுறது, என்னங்க இதெல்லாம்? நீங்களே எவ்வளவு டீசென்ட்டான ஃபேமிலி கேர்ள்ஸ், நீங்களே இப்படி தான் பண்ணுவீங்களாங்க?
No no no.
இல்ல இல்ல, நீங்க போலாம்.
ஏய் you
look look look, காலையில எந்திரிச்சோம் தன்னை யாரா லவ் பண்ண மாட்டாங்கன்னு அலையறவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட வச்சுங்க இந்த மாதிரி விளையாட்டெல்லாம். நான் ஒரு லட்சியத்தோட இருக்கேன். ஆனா அது என்னன்னு மட்டும் ஏன்ட்டு கேட்டுறாதீங்க.
ஏய் ஒன்னு
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. I hate you, I hate you, I hate you. நீங்க எத்தனை தடவை சொன்னாலும் ஐ ஹேட் you.
ஊ போட
ஊ
எங்க அம்மா உங்க அம்மா நம்ம சேர்த்து வைப்பாளா? எங்க அம்மா எங்க அம்மா இந்த ஒரு மூமெண்ட்டை வச்சு சாணியாவை சட்னி ஆக்கலாம்.
யோ, இங்க எங்கயா வந்த?
எங்க அம்மா எங்க அம்மா ஐயா விரட்டி விரட்டி லவ் பண்ணால விலை விலை போவாங்க. நீ வித்தியாசமா லவ் பண்ணன்னு சொல்லி உன் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கிறியா? எங்க அம்மா எங்க அம்மா
மூணு சீன் நீ இல்லாம எவ்வளவு நிம்மதியா போயிட்டு இருந்துச்சு, மறுபடியும் குறுக்க வந்துட்டேன்.
எங்க அம்மா எங்க அம்மா.
பெரியப்பு, அவளை புடிச்சிருக்கு புடிச்சிருக்குன்னு ஆயிரம் பேர் சொல்லலாம். ஆனா அவளை பிடிக்கலன்னு சொன்ன மொத ஆம்பளையே நான் தான். நீ வேணா பாரு, இன்னைக்கு ராத்திரி பூரா அவ தூங்க மாட்டா.
ஹலோ.
வர வர உங்க இம்சைக்கு ஒரு அளவே இல்லாம போயிருச்சு. ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு இப்படிதான் மிட் நைட்ல போன் பண்ணி டிஸ்டர்ப் பண்றதா?
ஹலோ,
இங்க பாருங்க, இனிமே இந்த எஸ்எம்எஸ் பண்றது, இமெயில் அனுப்புறது, மிஸ்ட் கால் கொடுத்து டிஸ்டர்ப் பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுட்டீங்க வைங்க, ஈவ் டீசிங் மாதிரி ஆடம் டீசிங் உங்க மேல கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன்.
ஜே கஜினி.
ஓ அக்கா,
ஹே மன்மதா.
ஓ ஸ்டாப் it.
இந்த புக்ல என்ன போட்டிருக்குன்னு தெரியுமா? டென்னிஸ்ல உலக புகழ் பெற்ற இந்திய வீராங்கனையின் பாதி பெயரை கொண்ட ஆச்சி மசாலா அம்மணி தற்பொழுதெல்லாம் ஆறடி உயரத்தில் அமிதாப் பச்சனை போன்ற அழகான வாலிபனோடு, நான் சொல்லிங்க இதுல போட்டிருக்கு, வாலிபனோடு உலா வருகிறாராம். எல்லா விழாக்களுக்கும் இருவரும் இணைந்தே செல்கிறார்களாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு கொசுறு செய்தி, அம்மணி அடிக்கடி ஆஸ்பத்திரி பக்கமே அலைகிறாராம்.
ஹலோ, என்ன விளையாடுறியா?
இது கூட பரவாயில்ல, இதுல ஒரு படி மேல போய் நம்ம குழந்தை நார்வேல வளர்த்தான் போட்டிருக்காங்க. அது கூட பரவாயில்ல. நாம ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டோமா, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கோமா, அதாவது டைவர்ஸ்க்கு.
புரியுதுடா, நானா உருகி உங்ககிட்ட I love you சொல்லணும், அதானே உன் ஆசை?
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க, நாங்களும் நாக்க.
இதுக்கு மேல லொல்லு பண்ண ஆடியன்ஸ் டென்ஷன் ஆயிடுவாங்க. ஒண்ணு.